Yes, okay, visible, okay, super. So இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம்னா, நம்ம ஒன்று பார்க்க போறோம். இப்போ இன்னர் வேர்ல்டு, அவுட்டர் வேர்ல்டு அப்படின்ற ஒரு ரெண்டு கான்செப்ட் இருக்கு. இன்னர் வேர்ல்டு, அவுட்டர் வேர்ல்டு அப்படின்றப்போ நம்ம ஒரு விஷயத்த நல்லா வந்து கவனிக்கணும். இப்போ இந்த அவுட்டர் வேர்ல்டுல நடக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை திங்க் பண்ணிட்டு எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னர் வேர்ல்டுல அந்த ப்ராப்ளமை எடுத்துக்கிறாங்க. இன்னர் வேர்ல்டு அந்த ப்ராப்ளம்ஸை எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த அவுட்டர் வேர்ல்டுல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது நமக்கு முடிஞ்சு போனது. ஓகே, இப்போ நான் வந்து ரவுண்ட் பண்ற பாருங்க, இந்த ப்ரெசன்ட் இதுதான் அவுட்டர் வேர்ல்டு, நம்ம பார்க்கக்கூடிய லைஃப். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லைஃப் வந்து இந்த ப்ரெசன்ட்டை நம்ம சொல்றோம். ஸோ இதை வச்சு என்ன பண்றோம் அப்படின்னா, எல்லாருமே இதை திரும்ப என்ன பண்றாங்கன்னா, ப்ரெசன்ட் நம்மளுடைய இன்னர் வேர்ல்டுல அதை எடுத்துக்கிறாங்க. அவுட்டர் வேர்ல்டு மேல இருக்கக்கூடிய எல்லாமே முடிஞ்சு போனது. இந்த ப்ரெசன்ட் வந்து முடிஞ்சு போன விஷயம், ஆல்ரெடி ஃபினிஷ்டு. அப்ப வெளியே ஒரு ப்ராப்ளம்ஸ் நடந்தா அதை திரும்ப அவங்க இன்னர் வேர்ல்டுல உள்ள இன்னர் வேர்ல்டு இந்த இருக்கு பாருங்க, இன்னர் வேர்ல்டு. ஸோ இன்னர் வேர்ல்டுல உள்ள ப்ரெசன்ட்ல எடுத்துக்கிறாங்க. அதாவது நம்மளோட திங்கிங், ஃபீலிங், எமோஷன்ஸ், பிலீஃப்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இது இப்படி எடுக்கிறனால இந்த இன்னர் வேர்ல்டு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மறுபடியும் நம்மளுடைய ஃபியூச்சர் ஃபியூச்சரை ஃபியூச்சர்ல உள்ள அவுட்டர் வேர்ல்டை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். எப்படி கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும்? நம்மளோட இன்னர் வேர்ல்டுல நம்ம என்ன திங்க் பண்ணோம், இன்னர் வேர்ல்டுல என்ன திங்க் பண்ணோமோ அதை பொறுத்து திரும்ப இந்த ஃபியூச்சரை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, இந்த ப்ரெசன்ட் முத எப்படி கிரியேட் ஆயிருக்குன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நம்மளோட பாஸ்ட், நம்ம பாஸ்ட்ல உள்ள இன்னர் வேர்ல்டு தான் இந்த ப்ரெசன்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. பாஸ்ட்ல உள்ள இன்னர் வேர்ல்டு மீன்ஸ் நம்மளோட திங்கிங், ஃபீலிங், எமோஷன்ஸ், பிலீஃப்ஸ். அதாவது எஸ்டர்டே, பாஸ்ட்னா எஸ்டர்டே, இதுக்கு முன்னாடி நேத்து, போன வாரம், போன வருஷம், போன மாசம் நம்ம என்ன திங்க் பண்ணியிருக்கோமோ அதுதான் இப்ப நம்ம லிவ் பண்ணக்கூடிய இந்த அவுட்டர் வேர்ல்டோட ப்ரெசன்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அப்ப இந்த ப்ரெசன்ட் இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இது எல்லாமே முடிஞ்சு போன ஒரு விஷயம், எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. எப்படி முடிஞ்சு போயிடுச்சு? அதான் கிரியேஷன் ஃபுல்லா பாஸ்ட்ல இருக்கு. நம்ம திங்க் பண்ணது, ஃபீல் பண்ணதுதான் இப்ப நமக்கு நடக்கக்கூடிய இந்த ப்ரெசன்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அப்ப இந்த இது வந்து முடிஞ்சு போயிடுச்சு. அப்ப இது முடிஞ்சு போனதை வச்சு இப்போ ஒரு ப்ராப்ளமோ இல்லை சம்திங் ஏதோ சேலஞ்சஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலோ அது முடிஞ்சு போயிடுச்சு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை நீங்க பெருசா எடுத்துக்க கூடாது. ஓகேவா? ஓகே, அந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபுல்லா எடுத்துக்க கூடாது. நம்ம பார்த்ததுல கரெக்டா இருக்கும். ஓகே, இப்போ இன்னர் வேர்ல்ட் நல்லா பாருங்க, பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர், இது அவுட்டர் வேர்ல்ட் மேல இருக்கக்கூடிய விஷயம். அண்ட் சேம் அதே இது பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர், இது நம்மளோட இன்னர் வேர்ல்ட். இப்போ வெளியே நடக்கக்கூடிய விஷயமே எல்லாமே நம்ம போன வாரம் திங்க் பண்ணது இதோட முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, திரும்ப வெளியே நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம இன்னர் வேர்ல்டுல எடுத்துக்கிட்டு நம்மளோட ஃபியூச்சரையும் நெகட்டிவா கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒருவேளை இப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம திரும்ப இன்னர் வேர்ல்டுல நெகட்டிவா திங்க் பண்றோம். எனக்கு ப்ராப்ளம் வரனால தான் நெகட்டிவா திங்க் பண்றேன், எனக்கு ப்ராப்ளம் வெளியே நடக்கிறனால தான் நான் நெகட்டிவா ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது முடிஞ்சு போயிடுச்சு. ஒருவேளை வெளியே நடக்கிறப்ப திரும்ப நம்ம அந்த ப்ராப்ளம்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர்லயும் அதே ப்ராப்ளமை கிரியேட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நம்மளே கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்ப நம்ம என்னதான் பண்றது? அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங்கே பாதி ப்ராப்ளம்ஸை குறைச்சிரும். ஓகே, அப்போ வெளியே இப்போ உங்களோட லைஃப்ல இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் இது முடிஞ்சு போயிடுச்சு. எப்படி முடிஞ்சு போச்சு? பாஸ்ட்ல நம்ம இன்னர் வேர்ல்ட்ல திங்க் பண்றது, ஃபீல் பண்றது மூலமா அந்த அவுட்டர் வேர்ல்டை நம்ம கிரியேட் பண்ணி முடிச்சிட்டோம். எங்க பாஸ்ட்லயே நம்ம கிரியேட் பண்ணி முடிச்சிட்டோம். அப்ப இந்த பிரசன்ட்ல என்ன நடந்தாலும் வெளியே நம்ம மாத்த ட்ரை பண்ணோம்னா அது பாசிபிள் கிடையாது. அப்ப நம்ம பியூரா வெளியே நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, யார் யாருக்கும் இந்த கான்செப்ட் புரியுது? புரியுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வீடியோ ஆன் பண்ணவங்க நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், எனக்கு புரியுது அப்படின்ட்டு. Super, understood, clear, yeah, super, understand. So இந்த மாதிரி நமக்கு இந்த ஒரு கான்செப்ட் நமக்கு ஓகே சூப்பர், நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கு. ஓகே, இந்த கான்செப்ட் நமக்கு புரிஞ்சாலே போதும், நமக்கு நைன்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம்ஸ் கிளியர் ஆயிடும். அப்போ ஓகே, அவுட்டர் வேர்ல்ட்ல இப்போ என்ன நடந்தாலும் அது முடிஞ்சு போச்சு, இதை நம்மளால மாற்ற முடியாது. அப்போ அதை பியூ பியூரா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, அப்போ இன்னர் வேர்ல்டு தான் ஆரம்ப point. So starting point inner world, ending point outer world. அப்போ பாஸ்ட்ல நடக்கக்கூடிய இன்னர் வேர்ல்டு தான் ஆரம்பிச்சிருக்கு, அதுதான் ஆரம்பம். அந்த இன்னர் வேர்ல்டுல இருந்து இப்போ நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய பிரசன்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இது அவுட்டர் வேர்ல்டு முடிஞ்சிருச்சு. இது ஆரம்பம், இன்னர் வேர்ல்டு வந்து ஆரம்பம், அவுட்டர் வேர்ல்டுல உள்ள பிரசன்ட் முடிவு. இது ரெண்டாவது பாயிண்ட். அப்ப இப்ப இப்ப பிரசன்ட்ல உள்ள இன்னர் வேர்ல்டு தான் ஆரம்பம். அப்ப இங்க நம்ம என்ன நினைக்கிறோன்றதுதான் ஃபியூச்சரோடைய முடிவு, நம்மளுடைய ஃபியூச்சர்ல உள்ள அவுட்டர் வேர்ல்டை கிரியேட் பண்ண போகுது. அப்ப ஒவ்வொரு செகண்டும் நம்ம இன்னர் வேர்ல்டுல என்ன கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வெறும் இன்னர் வேர்ல்டு மட்டும் கிடையாது, இதுதான் நம்மளுடைய ஃபியூச்சரை நாளைக்கு, அடுத்த வாரம், அடுத்த வருஷம், அடுத்த மாசம் கிரியேட் பண்ண போகுது. அதனால இது ரொம்ப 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 முக்கியம். அப்ப நம்ம இன்னர் ஸ்டேட்ல நம்ம என்ன பண்றோம்? ஸோ இதுதான் பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர்ல உள்ள ஒரு கனெக்ஷன். அப்ப இது ஓகே. இதுக்கப்புறம் எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் பியூரா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப அதை இன்னர் வேர்ல்டுல அந்த ஒரு நெகட்டிவை, அந்த ஒரு ஒரு சேடான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரக்கூடாது. அப்படி ஒருவேளை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா திரும்ப ஃபியூச்சர்ல கிரியேட் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ப்ரெசென்ட்ல உங்களை கோவப்பட வைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது அப்படின்னா இது முடிஞ்சு போயிடுச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நீங்க பாஸ்ட்ல ஏதோ கோவப்பட்டிருக்கீங்க, கோவப்படுற மாதிரியான ஒரு விஷயம் திங்க் பண்ணிருக்கீங்க, அதனால இப்போ நீங்க கோவப்படுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க, அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்திருக்கு. ஒருவேளை நீங்க இப்ப கோவப்பட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப ஃபியூச்சர்லயும் நீங்க கோவப்படுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரெசென்ட்ல நீங்க கோவப்பட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல கோவப்படுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணுவீங்க. ஏன்னா அதான் inner world attracts outer world. அதான் இப்போ நீங்க சோகமாகறீங்க, அவுட்டர் வேர்ல்ட்ல நடக்கக்கூடிய விஷயத்த நினைச்சு நீங்க சோகமாகறீங்க அப்படின்னா திரும்ப உங்களுடைய ஃபியூச்சர்ல சோகமா நீங்க இருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்றீங்க. அப்ப நீங்க சோகமா இருக்கணுன்றதுக்கான சுச்சுவேஷன்ஸ், பீப்புள்ஸ், திங்ஸ் இது எல்லாத்தையும் நீங்க அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. Inner world attracts outer world. ஆனா ஃபியூச்சரை தான் அட்ராக்ட் பண்ணும். அப்ப ப்ரெசென்ட்ல உள்ள அவுட்டர் வேர்ல்ட், நம்மளோட லைஃப், இப்ப நடக்கக்கூடிய விஷயம் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. ஓகே, இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ ஓகே, ரெண்டாவது விஷயம், இந்த பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர். இந்த பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சருக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இதுல நம்ம எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா, பாஸ்ட்ல நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நெகட்டிவா நடந்திருக்கும். இந்த நெகட்டிவா நம்ம எடுத்துக்கிட்டு பாஸ்ட்ல நம்மளோட மைண்ட் ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணிட்டே இருக்கும். அதாவது இந்த இப்படிதான் நம்மளோட ஃபியூச்சர் இருக்கும் கற்பனை பண்ணும். நம்மளோட ஃபியூச்சர் இந்த மாதிரி இருக்கும், நமக்கு வந்து சேலரி இப்படி இருக்கும், நம்ம இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல லிவ் பண்ணுவோம், நமக்கு இதுதான் நடக்கும், நமக்கு இதுதான் வரும், இது வராது அப்படின்ட்டு மைண்டா ஒரு கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த மைண்ட் எப்படி இந்த கால்குலேஷன் போடுது அப்படின்னா, நம்மளுடைய நம்மளுடைய பாஸ்ட் லைஃப்பை வச்சுதான் ஃபியூச்சரை நம்மளோட மைண்ட் கால்குலேட் பண்ணும். பாஸ்ட்ல நடந்ததை வச்சு, அந்த பாஸ்ட்ல இது வரைக்கும் நம்ம என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போமோ அதை லைட்டா அனலைஸ் பண்ணி பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணும். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த பாஸ்ட்ல நம்ம லிமிட்டடா இருந்திருப்போம். மேபி வந்து நம்ம ரிச்சா இல்லாம லிமிட்டடா இருந்திருப்போம். அதுல ஏதாவது நெகட்டிவ் நடந்திருக்கும். இப்ப அந்த நெகட்டிவ் வச்சு நம்ம விக்டிம் மைண்ட் செட்டுக்கு ஆயிரும். ஐயோ ஒரு பிரச்சனை நடந்துச்சு, இனிமேல் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, அப்ப ஃபியூச்சர்லயும் இப்படிதான் ப்ராப்ளம் வரும், நம்ம மினிமமா தான் ஏர்ன் பண்றோம், அப்ப ஃபியூச்சர்லயும் நம்ம கம்மியா தான் ஏர்ன் பண்ணுவோம், நம்ம இந்த ஜாப் தான் போறோம், ஃபியூச்சர்லயும் இந்த ஜாப் தான் இருப்போம், நம்ம தேர்ட்டி கே தான் சேலரி வாங்குறோம், ஃபியூச்சர்லயும் தேர்ட்டி கே தான் சேலரி வாங்குவோம். இந்த மாதிரி பாஸ்ட்டை வச்சு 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 நம்ம லிமிட்டட் பிலீவ் ஆகி ஒரு நெகட்டிவ் ஒண்ணு நடந்துருந்துச்சுன்னா அதுக்கு ஏத்த மாதிரியே பயந்து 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 நம்மளோட ஃபியூச்சரை நம்ம லிவ் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு யார ரிலேஷன்ஷிப்பை பத்தி நெகட்டிவா சம்திங் ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான பிலீவ் ஃபார்ம் ஆயிருக்கும். அப்ப நம்மளோட மைண்ட் ஃபுல்லாவே நெகட்டிவை வச்சுதான் இந்த இந்த பாஸ்ட்டை வச்சுதான் ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணும். அப்ப நெகட்டிவா இருந்துச்சு அப்ப ஃபியூச்சர்லயும் உன்னோட ரிலேஷன்ஷிப் நெகட்டிவா தான் இருக்கும். சரி, நம்ம கான்சியஸா நினைக்கலைன்னா கூட சப்கான்சியஸ் மைண்டா இந்த விஷயம் எல்லாமே நம்மளோட மைண்டுக்குள்ள போய்கிட்டே இருக்கும். ஸோ இதான் வந்து அந்த கான்செப்ட். ஓகே, அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இந்த விக்டிம் மைண்ட் செட் ஒரு காரணம் நான் சொன்னேன், இந்த நடக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நம்ம ஒரு காரணம், மைண்ட் வந்து ஒரு காரணம் கண்டுபிடிச்சிட்டு ஃபியூச்சரும் இப்படிதான் இருக்கும் அந்த மாதிரி வந்து செட் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அந்த விக்டிம் மைண்ட் செட்ல இருக்கக்கூடாது. ஸோ அது பேர் விக்டிம் மைண்ட் செட் சொல்லுவாங்க. ஸோ அந்த பாஸ்ட்ல நடக்கிறத வச்சு ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய விஷயம் விக்டிம் மைண்ட் செட். ஸோ அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம அப்படி இருந்தோம் அப்படின்னா ஒரு நம்பிக்கையா ஃபார்ம் ஆயிரும். ப்ரெஷர் பாஸ்ட்ல நடக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இப்போ நமக்கு ஒரு பிலீவா கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த பிலீவ்ல இருந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த விக்டிம் மைண்ட் செட் வந்து ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிப்போம். அப்ப ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போதே நம்ம அசியூம் பண்ணிடுவோம், ஓகே என்னால ஃபியூச்சர்ல கம்மியா தான் ஏர்ன் பண்ண முடியும், எனக்கு இந்த நெகட்டிவ் தான் நடக்கும். நம்ம அசியூம் பண்ற எல்லாமே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளோட மைண்டுக்கு இது இமேஜினேஷன், இது ரியாலிட்டின்னு டிஃபரன்ஸ் பண்ணி பார்க்க தெரியாது. அப்ப நம்ம எதை ஜஸ்ட் கற்பனை பண்றோமோ அந்த விஷயத்த மைண்ட் நமக்கு கொண்டு வந்து நிறுத்திடும். ஜஸ்ட் நம்ம விஷுவலைசேஷன்ல உட்காந்து கற்பனை பண்ணும்போது தான் நமக்கு நடக்கும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம ஒரு விஷயம் அசியூம் அசியூம் பண்ணாலே, டே டைம்ல போயிட்டு இருக்கும்போது நம்ம அசியூம் பண்ணாலே மைண்ட் அதுல எந்த வைப்ரேஷன் மேட்ச் ஆகுதோ அதுக்கான விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ பாஸ்ட்ல உள்ள நடந்தக்கூடிய நெகட்டிவை வச்சு நம்ம ஃபியூச்சரையும் நெகட்டிவா அசியூம் பண்றோம் அப்படின்னா நம்ம தான் ஃபியூச்சரை கிரியேட் பண்றோம்னு அர்த்தம். நம்ம ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணல, நம்ம கிரியேட் பண்றோம், நெகட்டிவா கிரியேட் பண்றோம்னு அர்த்தம். ஸோ அதுல நம்ம ரொம்ப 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 அவேரா இருக்க ஆரம்பிக்கணும். ஆஹ் இதுதான். திரும்ப நம்ம ஒருவேளை அது அப்படி அசியூம் பண்ண ஆரம்பிச்சோம்னா அது நம்மளோட ரியாலிட்டியா மாறிடும். திரும்ப அது நம்மளோட பாஸ்டா மாறிடும். திரும்ப அந்த பாஸ்ட்ல இருந்து விக்டிம் மைண்ட் செட் வரும். திரும்ப ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுவோம், அசியூம் பண்ணுவோம், அது ரியாலிட்டியா மாறும். திரும்ப அது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸா மாறி பாஸ்டா மாறும். இந்த பேட்டர்ன் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஓகே, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சிம்பிள். இந்த பாஸ்ட்டை முதல்ல நம்ம ஸ்டாப் பண்ணணும். சிம்பிள். ஓகே, பாஸ்ட்டை எப்படி நம்ம ஸ்டாப் பண்றது? ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இதான் இப்ப யார் யாருக்கு inner world outer world concept நல்லா கிளியரா புரிஞ்சிச்சு. Inner world, outer world and past victim. Okay, super. எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. Okay, super. எல்லாரும் டீப்பா இன்ஹேல் பண்ணுங்க. Inhale, exhale. Okay, ஏன்னா இந்த இன்னர் வேர்ல்ட் அவுட்டர் வேர்ல்டு தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு கான்செப்ட். ஓகே, இப்போ அடுத்து இந்த பாஸ்ட்டை நம்ம மறக்கணும். இந்த பாஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டே வரக்கூடாது. இப்போ செவன் டேஸ் கான்சியஸ்னஸ் ப்ராக்டிஸ்ல கான்சியஸ்னஸ் கான்சியஸ்னால என்ன? பாஸ்ட்லையும் இருக்கக்கூடாது, ஃபியூச்சர்லையும் இருக்கக்கூடாது, ப்ரெசன்ட்ல இந்த மொமெண்ட்ல நம்ம இருக்கணும். இதுதான் கான்சியஸ்னஸ். இந்த செவன் டேஸ் ப்ராக்டிஸ் இந்த கான்சியஸ்னஸ் தான். அப்ப இந்த கான்சியஸ்னஸ் இது இருக்கணும் அப்படின்னா சில விஷயத்த நம்ம அண்டர் அண்டர்ஸ்டாண்டும் பண்ணணும், சில விஷயம் நம்ம ப்ராக்டிக்கலா ப்ராக்டிஸும் பண்ணணும். ஓகே, இதுல பாஸ்ட்டை நம்ம மறக்கணும். பாஸ்ட்டை நம்ம மறக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் பாஸ்ட்ல என்ன வேணா நடந்துட்டு போகுது, அது கம்ப்ளீட்டா முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ திரும்ப அதை நம்ம எடுத்துட்டு வராம அந்த நெகட்டிவ், ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஸ்ட்ல ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா பாஸ்ட்ல நடந்தாலும் சரி, ப்ரெசென்ட்ல நமக்கு நடந்தாலும் சரி, இது எல்லாத்துக்குமே நம்ம பாஸ்ட்ல உள்ள திங்கிங் ஃபீலிங் தான், நம்ம நம்மளோட திங்கிங் ஃபீலிங் தான் காரணம். அப்ப நம்மளுடைய வே ஆஃப் திங்கிங், நம்ம யோசனை யோசிக்கிற விதம், நம்மளுடைய எண்ணங்களை மாத்துறோம், அதே மாதிரி நம்மளோட உணர்வுகளை மாத்துறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளால மாத்த முடியும், நம்மளோட லைஃப்பை நம்மளால மாத்த முடியும். ஆனா சயின்ஸ் சயின்ஸ் ஒரு விஷயம் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, மெஜாரிட்டி ஆஃப் the people இந்த வேர்ல்டுல அதிகபட்சமான மக்கள் எல்லாருமே தொண்ணூறு சதவீதம் நேத்து அவங்க என்ன திங்க் பண்ணாங்களோ அதே தான் இன்னைக்கும் திங்க் பண்றாங்க. ஸோ பாஸ்ட் லைஃப்ல அவங்க அவங்களுக்கு என்னென்ன தாட்ஸ்லாம் வந்திருக்கோ நைன்டி பர்சன்டேஜ் தாட்ஸ் அதே தாட்ஸ், சேம் தாட்ஸ் தான் இப்பயும் வருது. இப்பயும் ப்ரெசென்ட்ல சேம் தாட்ஸ் தான் திங்க் பண்றாங்க. அப்ப இது என்ன விஷயம்? அப்பயும் நம்ம சேம் தாட்ஸ் திங்க் பண்றோம், அதே தாட்ஸை இப்பயும் நம்ம திங்க் பண்றோம்னா நம்மளோட லைஃப் சேமா இருக்கும், அதே மாதிரி இருக்கும். இப்போ பாஸ்ட்ல நம்ம அதே மாதிரி தான் திங்க் பண்ணியிருக்கோம், அதை பொறுத்து தான் இப்போ நம்மளோட ப்ரெசென்ட் கிரியேட் ஆயிருக்கு. இப்போ ப்ரெசென்ட்ல நடக்கிறத வச்சு அதே எண்ணங்களை நம்ம திரும்ப திரும்ப திங்க் பண்றோம் அப்படின்னா நம்மளோட ஃபியூச்சர் அதே மாதிரி தான் இருக்கும், எந்த சேஞ்சும் நடக்காது. ஸோ பாஸ்ட்ல இருந்த மாதிரி பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் சேம் அதே மாதிரி தான் இது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும் இந்த பேட்டர்ன். ஓகே, அப்போ ஒரு சேஞ்சஸ் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நேத்து நம்ம திங்க் பண்ண மாதிரி இன்னைக்கு நம்ம திங்க் பண்ணக்கூடாது. ஸோ டிஃப்ரெண்டா நம்ம சாய்ஸ் மேக் பண்ணாதான் நம்மளோட லைஃப் டிஃப்ரெண்டா கிரியேட் ஆகும். எல்லாருமே அவங்களோட லைஃப் வந்து டிஃப்ரெண்டா கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கு. பட் அவங்க டிஃப்ரெண்டான சாய்ஸ் எடுத்து வைக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல, சேம் அந்த நைன்டி பர்சன்டேஜ் தாட்ஸை தான் ரிப்பீட்டடா அவங்க இன்னைக்கு திங்க் பண்றாங்க. நேத்து என்ன திங்க் பண்றாங்களோ அதே தான் இன்னைக்கு திங்க் பண்றாங்க. நேத்து என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களோ அதே தான் இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, அதை யாரு பிரேக் பண்றாலோ அவங்க அவங்களோட லைஃபை கிரியேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செவன் டேஸ் கிளாஸ். ஸோ இப்போ நீங்க டிஃப்ரெண்டான ஒரு சாய்ஸ் எல்லாருமே மேக் பண்ணிக்க. ஒரு செவன் டேஸ் நம்ம இந்த கான்சியஸ்னஸ் ப்ராக்டிஸ் காலையில நாலு மணிக்கு நம்ம அட்டன் பண்ணுவோம். யா ஃபார்ட்டி ஃபோர் மெம்பர்ஸ் வந்து நீங்க டிஃப்ரெண்டான சாய்ஸ் மேக் பண்ணிருக்கீங்க. ஸோ ஆரம்பத்துல வந்து ஒரு எயிட்டி சிக்ஸ்டி மெம்பர்ஸ் வந்து வந்தாங்க, சிக்ஸ்டி மெம்பர்ஸ் வந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஃபிஃப்டி சம்திங் வந்தாங்க, அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபோர். அப்போ போக போக அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு அறுபது பேர் டிஃப்ரெண்டான சாய்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க. பட் திரும்ப செகண்ட் டே வந்து ஒரு ஃபிஃப்டி சம்திங் குறைஞ்சிச்சு. அப்படி குறையும் போது அவங்க திரும்ப சப்கான்சியஸ் அதான் ரெக்கார்டட் வீடியோ இருக்குல்ல நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. சேம் அதே மாதிரி இன்னைக்கு டே த்ரீ வரும்போது ஃபார்ட்டி ஃபோர் மெம்பர்ஸ், இன்னும் அது குறையுது. அந்த டிஃப்ரெண்டான மேக் பண்ண சாய்ஸை விட்டுட்டு திரும்ப அவங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் ஓல்டு ரொட்டீன் அந்த லேசினஸ்க்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ அப்படி போயிட்டா அவங்களோட லைஃப் சேமா தான் இருக்கும். இப்போ இப்போ அந்த ஃபார்ட்டி ஃபோர் மெம்பர்ஸ் வந்து நீங்க டிஃப்ரெண்டான சாய்ஸ் மேக் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்டான சாய்ஸை நீங்க கன்சிஸ்டன்சியா மேக் பண்ணணும். ஸோ இது வந்து வந்து எல்லாருக்குமே சூப்பர் வந்துட்டீங்க. ஸோ இதே மாதிரி நம்ம டிசிப்ளினா டெய்லி டிஃப்ரெண்ட் சாய்ஸ் மேக் பண்றோம், டிஃப்ரெண்டா திங்க் பண்றோம். நேற்று திங்க் பண்ண மாதிரி திங்க் பண்ணாம இன்னைக்கு கான்சியஸா பாசிட்டிவா திங்க் பண்றோம் அப்படின்னாலே நம்மளோட லைஃப் எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் சிம்பிளான கான்செப்ட். அப்போ யார் அப்போ நம்ம டிஃப்ரெண்டான சாய்ஸ் மேக் பண்ணணும். ஓகே, யார் யாரெல்லாம் டிஃப்ரெண்டான சாய்ஸ் மேக் பண்ண ரெடியா இருக்காங்க? என்னோட லைஃப்பை நான் டிஃப்ரெண்டா சேஞ்ச் பண்ண போறேன், நான் டிஃப்ரெண்டான சாய்ஸ் மேக் பண்ண போறேன். Help how to be in consistence. Yeah, நான் சொல்றேன். ஓகே, சூப்பர். எல்லாருமே டிஃப்ரெண்டான சாய்ஸ் மேக் பண்ண போறீங்க. Great great great, super super. Okay, இப்போ இந்த டிஃப்ரெண்டான சாய்ஸ் நம்ம மேக் பண்ணும்போது நம்மளோட லைஃப்பை ஈஸியா நம்ம டிஃப்ரெண்டா நம்ம மாத்தலாம். ஓகே, அதுக்கு ஒரு விஷயம் நம்ம பண்ணணும். ஓகே, கன்சிஸ்டன்சியா பண்றதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன். என்ன ஐடியா அப்படின்னா, ஓகே எல்லாரும் ready. Okay, I am ready, I am ready, I am ready, super.